ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி ஒம்பது, வியாழக்கிழமை. காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி தான் பண்ணியிருக்கேன். கூட வந்து வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு குருமா வச்சுருக்கேன். பட்டாணி, அப்புறமா வந்து பீன்ஸு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, கோஸ் போட்டு பச்சை பட்டாணி போட்டு குருமா வச்சாச்சு. அடுத்து இங்கே வந்து கூடவே சமையல் பண்ணிடலான்ட்டு கத் கத்திரிக்காய், முருங்கைக்காய், குடமிளகா போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு சேர்த்து கொஞ்சம் பொரியலும் ரெடி பண்ணியாச்சு. மத்தியானம் சப்பாத்திக்கு மட்டும்தான் போடணும். இப்போ சாப்பிடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மதியம் என்ன சமையல் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து சாதம் வெந்துட்டுருக்குது எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில், எனக்கு தான். அடுத்து இங்கே வந்து காலையில் வச்ச வெஜிடபிள் குருமா இருக்குது. அதுக்கடுத்து இங்கே வந்து குடமிளகா, முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, காராமணிக்காய் சேர்த்து பொரியல் பண்ணுறேங்க. அடுத்து இங்கே ரசம் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து தயிர் கடையில் வாங்கினது தான் கொஞ்சம் இருக்குது, நான் சாப்பிட போகிறேன். அடுத்து இங்கே வந்து கொத்தமல்லி துவையல் இருக்குது. டின்னர் பாக்ஸுக்கு வந்து மூணு சப்பாத்தி வச்சாச்சு. இப்போ வந்து அதுக்கு குருமா ஊற்றிக்கலாம். இங்கே வந்துட்டு இட்லி வந்து என்னோடய பொண்ணு ரெண்டு இட்லி சாப்பிடுவா, அதனால இட்லி இருக்குது. அதை குருமா வச்சு அவள் சாப்பிட்டுப்பா. இப்போ வந்து நம்ம இதில் குருமா ஊற்றிடலாம். டின்னர் பாக்ஸ் இப்போ வந்து சப்பாத்தியும் வெஜ்ஜு குருமாவும் ஊற்றியாச்சு, எடுத்து வச்சிடலாம்.